ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு கொண்டக்கடலை வச்சு ஒரு சன்னா மசாலா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா முதல் நாளே நைட்டே ஊற வச்சுருந்தேன். கால் கிலோ கொண்டக்கடலை, அதாவது இரநூத்தம்பது கிராம் இருக்கும். என்றைக்குமே இந்த கொண்டக்கடலையானது எட்டு மணி நேரம் ஊறுனா தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம அவிச்சு நம்ம அதுக்கப்புறம் செய்யும் பொழுது. அதனால் என்ன பண்ணுங்கள், முதல் நாளே நல்லா ஊற வச்சுருங்க. மறுநாள் நல்லா களைஞ்சி எடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் அதிகப்படியாகவே தண்ணி சேருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வேகும் பாருங்கள். இல்லாட்டா வேகாது. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மசாலாவில் சேர்த்ததுக்கப்புறம் அது ரொம்ப நல்லது பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்னா, நம்ம மசாலாவில் சேர்க்கும் பொழுது அது மொட்டு மொட்டாயிரும், சரியாக வேக்காடு அது வேகாது. அதனால தான் அது அப்படி சாப்பிடும் பொழுது வயிறு வலி வந்துடும் பசங்களுக்கு. அதனால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நைட்டே என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி நம்ம மசாலா செய்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டே நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு இந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது விசில் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அப்படி வேகலைன்னா திருப்பி கூட நீங்கள் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதான் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்கண்ணே. நல்ல கனிஞ்ச தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி இருக்கும், நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா பெரிய தக்காளி ஒரு நாலு பெரிய பல்லாரியை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொடிசாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், இது வந்து தாளிக்கிறதுக்கு. அதே போல் ஒரு நல்ல ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணது, இதுவும் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் பச்சை மிளகா, இது மூணு பொடிசாக கட் பண்ண அந்த ஒரு பல்லாரி, ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, இது வந்து தாளிக்கிறதுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அஞ்சு பெரிய தக்காளி, ஒரு நாலு பெரிய பல்லாரியை நல்லா துண்டு துண்டாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுபோல் கொஞ்சம் கடாயில் என்ன பண்ணுங்கள், எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாதான் இந்த சன்னா மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சே நல்லா கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துட்டு இதே போல் வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினா தான் அந்த சன்னா மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு gravy டெக்ஸ்சர் கொடுக்கும் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு, ஒரு பத்து முந்திரி பருப்பு இருக்கும், அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த தக்காளியை நல்லா பொடிசாக நல்லா கனிஞ்சதாக இருந்தால் தான் சன்னா மசாலாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா வதக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு அந்த தொளி, அதாவது அந்த நம்ம அந்த தக்காளியில் உள்ள மேல் தோல் வந்து நல்ல எண்ணெயில் பொரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் அப்படி இல்லை ஒரு ச ஒரு சில சமயம் நீங்கள் உப்பு சேர்த்து கூட இதை வதக்குன்னா வதக்கிக்கலாம். நான் வந்து இதில் இப்போ உப்பு சேர்க்கலை, அப்படியே தான் வதக்கி ஆற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் என்றைக்குமே மிக்சி ஜாரில் போடுங்க. பிகினர்ஸ் என்ன பண்ணுங்க, இது சூடாக நீங்கள் போட்டிங்கன்னா மிக்சியிலேருந்து தெரிச்சிரும். அதனால தான் ஆறுனதுக்கப்புறம் என்னமே என்றைக்குமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு நான் ஒரு நாலு பூண்டு இதில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சக்தி சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இது வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு வத்தல் பொடி கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ சேர்த்துருக்குது ஒரு ஸ்பூன் சக்தி சாம்பார் பொடி தான். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இதில் வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டாம். நாலு பூண்டு ஒரு ஸ்பூன் சக்தி சாம்பார் பொடி சேர்த்து நல்லா அரைச்சிருக்கேன் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. இந்த பதத்தில் நல்லா நம்ம அந்த கொண்டக்கடலையை இப்போ பார்க்கும் பொழுது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. இப்படி வெந்திருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. வேகலைன்னா திருப்பி ஒரு நல்ல விசில் வச்சு நல்ல ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அதனால தான் முதல்ல தண்ணியை நல்லா கூடுதலாக வச்சுக்கோங்க. இந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணீரை நம்ம வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்த மசாலா, இந்த சன்னா மசாலா செய்யும் பொழுது அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது என்ன பண்ணுங்கள், வடிகட்டி இந்த கடலையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி என்ன பண்ணுங்கள், ஒரு அகலமான கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நான் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன், சின்ன ஜீரகம் இது சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கணும். இந்த வெங்காயமானது எதனால் நம்ம இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம்னா இந்த கிரேவிக்கு இந்த நிறத்தை கொடுக்கறது தான் இந்த வெங்காயமானது. இந்த வெங்காயம் நல்ல பொன் நிறமாக மாறணும். அந்த பொன் நிறமாக வர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா பொறுமையாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஃபைனலாக பொன் நிறமாக வந்துருச்சு. இப்போ பொடிசாக நறுக்கி வச்சுருக்க அந்த தக்காளி, அந்த மூணு பச்சை மிளகா இதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா தக்காளியும் நல்லா வதங்கணும் பாருங்கள். அதுவும் இந்த வெங்காயமும் சேர்த்து நல்ல ஒரு நிறம் கொடுக்கும். இது இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல நிறத்தை கொடுக்கும் பாருங்கள். இப்போ ஆல்ரெடி நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இதில் சேர்த்துற வேண்டிதான். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அந்த எண்ணெய் கூட ஒரு நல்ல ஒரு கலர் இருக்குது பாருங்கள், நல்லா அந்த கலரில் இருக்குது. இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்துருவோம். இப்போ அந்த மிக்சி ஜாரில் நம்ம அலசி விடணும்னா அந்த ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலையே இருத்து வச்சுருக்கோம்ல, அந்த வடிகட்டி அந்த தண்ணியை தான் இப்போ நம்ம கலந்து இதில் சேர்க்க போகிறோம். அளவுக்கு அதிகமாக சேர்த்துற வேண்டாம், நீங்கள் பார்த்துட்டு தேவைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அந்த தண்ணீரை சேர்த்துக்கோங்க. அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், ரொம்ப சத்து. முந்திரி பருப்பு நம்ம இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சக்தி சன்னா மசாலா எடுத்திருக்கேன். இதுதான் சக்தி சன்னா மசாலா. ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா சேர்க்கும் பொழுது ஒரு நல்ல மணமும் கொடுக்கும் பாருங்கள். இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலை வேகும் பொழுது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். இப்போ ஒன்றரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் கூட நம்ம ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம தேவையான உப்பை அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்சியில் லைட்டாக அந்த தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேக வச்ச அந்த கொண்டக்கடலையும் இதில் சேர்த்துக்குவோம். தண்ணி என்ன அளவுகளில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். என்னென்னா இது நல்ல ரா ஸ்மெல் போகணும், நல்லா கொதிச்சு நல்லா வற்றி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்ல அந்த மசாலா அந்த gravy வந்து அவ்வளோ அழகாக வந்துடும் பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் வற்ற வைக்கணும். நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இது நீங்கள் தேவைன்னா உங்களுக்கு வந்து கசூரி மேத்தி கூட போட்டுக்கலாம், அப்படி இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் எதுவுமே சேர்க்கல. இப்போ டே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சுகர் மட்டும் சேர்த்துருக்கேன். இது மேலும் ஒரு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் இந்த சுகர் சேர்த்து செய்யும் பொழுது. இந்த நேரத்தில் நீங்கள் பட்டர் சேர்க்கலாம், கசூரி மேத்தி கூட சேர்க்கலாம், ஆப்ஷனல் தான். நான் ரொம்ப சிம்பிளான முறையில் தான் இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த சன்னா மசாலாவை. இப்போ பாருங்கள், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி கொடுத்துட்டே இருங்க, அடி பிடிக்கும். இது இதுக்கு நீங்கள் கொண்டக்கடலைக்கு பதிலாக பன்னீர் கூட வச்சு செய்யலாம், அல்லது பட்டாணி பச்சை பட்டாணி வச்சு செய்யலாம். நம்ம உருளைக்கிழங்கு கூட இந்த gravy இதே போல் வச்சு செய்யலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வத்திருச்சு பாருங்கள். அதே போல் கொண்டக்கடலையை வேக வச்ச தண்ணீரை வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு அப்படி அவ்வளோத்தையும் சேர்த்துறாதீங்க. தேவைக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் அந்த மசாலாவில் சேர்த்தா போதும். என்னென்னா அதிகமாக சேர்த்தாலும் ரொம்ப தண்ணியாக போயிடும். அது பிறகு வத்துற அளவுக்கு நம்ம வச்சுட்டே இருக்கணும் அடுப்பில். இப்போ பாருங்கள், கரெக்டாக செட் ஆயிருச்சு. இந்த பதத்துக்கு வரையில் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சூப்பரான ஒரு channa masala gravy ரெடி ஆயிட்டு இது ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன தான் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து செய்யணும், அப்போ தான் அந்த கிரேவிக்கு உண்டான டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆல்ரெடி என்னோடய சேனலில் லாஸ்ட்டாக வெங்காய சாதம் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.